ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் முக்கியமான விஷயம் ஒன்று அலசுறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் kalki priyan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கோம் சார்.
நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பாக நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் எப்படி பார்க்குறீங்க இந்த தேர்தல் பார்வையா? ஒவ்வொரு வேட்பாளர்களோட அவங்களோட ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங் எப்படி இருக்கு?
இல்லை, இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முப்பத்தொம்போது பாராளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதியில் வந்து பாஜக அணியிலேருந்து முக்கியஸ்தர்களை போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக முருகன், annamalai, பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், ராதிகா, இப்படி இப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்க. அந்த பத்து தொகுதி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தொகுதியாக, விஐபிக்கள் போட்டி போடுற தொகுதியான ஒரு தோற்றம் கிடைக்குது ஆக்சுவலாக. அதனால் வந்து போட்டி இன்னும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த பத்து தொகுதியில் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அடிப்படையான விஷயம் என்னென்னா, எங்கெங்கே இந்த மாதிரியான முக்கியமான வேட்பாளர்கள் இல்லாத வேறு தொகுதிகள் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது இருபத்தெட்டு தொகுதிகள் இருக்குல்ல, அந்த தொகுதிகளெல்லாம் வந்து போட்டின்றது வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான போட்டி தான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் தமிழ்நாட்டில் வந்து அதிமுக தான் வந்து செல்வாக்குள்ள ஒரு கட்சி, பாஜகவுடைய செல்வாக்குள்ள ஒரு கட்சி. ஆனால் பாஜக என்ன நினைக்கிறாங்க, ஒரு முக்கியஸ்தர்களை போட்டதன் மூலமாக நம்ம அந்த ஃபீல்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம், நமக்கும் திமுகவுக்குமான போட்டியாக மாற்றிட்டு அதிமுக சைட்லைன் பண்ணலான்னு பார்க்குறாங்க. அது வந்து முக்கியஸ்தர்கள் போட்டி போடுற தொகுதியில் வேணால் அது இருக்கலாமே தவிர மற்ற தொகுதிகளெல்லாம் வந்து முக்கியமான எதிர்கட்சி திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான போட்டியாக தான் அது இருக்குது
திராவிட கட்சிகளுக்கான போட்டியாக தான் இருக்குமே தவிர பாஜக இதில் லிஸ்ட்லேயே கிடையாதுன்றீங்க.
இருக்கு அந்த முக்கியஸ்தர்கள் போட்டி போகிற இடத்துல மட்டுமே அது பேசு பொருளாக இருக்குது. ஆக்சுவலாக
பேசு பொருளாக இருக்கா? அவங்க வின்னிங் ஸ்ட்ரீக்ல வருவாங்களா?
வின்னிங் அது வின்னிங் ஸ்டிக்கில் வரமாட்டாங்க. அவங்க பெரும்பாலும் annamalaiயே ரெண்டாவது இடத்துக்கு தான் வருவார். அவர் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அங்கே வானதியும் வேலுமணி ரெண்டு பேரும் சேர்ந்து annamalaiயை கவுக்கிறதுக்கான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
annamalai மேலே வந்து அமித்ஷா அவர்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறதா ஒரு சமீபத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது வந்து இவர் வந்து குறிப்பாக நம்ம லோக்கல் ஸ்லாங் சொன்னால் வடை சுடுறாரு, இவர் வந்து நம்ம வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வாக்கு வாங்குவோம், எட்டு சீட்டு பத்து சீட்டு அடிப்போம் அப்படின்னு சொல்லலை. ஆனால் அவரோட ரிப்போர்ட் படி எடுத்து பார்த்துட்டு அமி இனி வந்து நம்ம அசிங்கப்படுறதா மிச்சமாகும். ஸோ அதனால் அமித்ஷா வந்து பல்வேறு காரணங்களை சொல்லி பிரச்சாரத்துக்கு வர்றதில்லைன்னு முடிவு எடுத்துட்டதா சொல்கிறாங்க. இது annamalaiயை வந்து கவுக்கிறதுக்கும் உள்ளடி வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது.
இல்லை, அமித்ஷா இங்கே வராததுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து மேலிடம், பொதுவாகவே பாஜக மேலிடம் அமித்ஷாவுக்கு போன ரிப்போர்ட் எல்லாமே பெரும்பாலும் இந்த கட்சி விஷயத்தெல்லாம் வந்து பிரதமர் வந்து அவ்வளோ பார்க்கறது இல்லை, அமித்ஷாவும் நட்டாவும் தான் பார்க்குறாங்க. ஸோ அமித்ஷாவுக்கு போன அந்த தகவல்கள்லாம், இன்டெலிஜென்ஸ் பியூரோ தகவல்லாம் என்ன சொல்லிட்டுன்னா, நீங்கள் பா அதிமுகவோட கூட்டணியில் போங்க, கூட்டணியில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்டிஃபாக நீங்கள் ஒரு ஃபைட் கொடுக்க முடியும் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அது எடப்பாடி எந்த காரணத்தினாலையும் நழுவி போயிட்டார் அவர் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அது ஒர்க் அவுட் ஆகலை. ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தாங்க பாஜக மேலிடம். ஆனால் annamalai என்ன பண்ணிட்டாரு, நம்ம வந்து சேரவே வேண்டாம், நம்ம தனித்தே போட்டியிடலாம், நம்ம இந்த இந்த எலெக்ஷனில் நம்ம வளர்ந்துருக்கோம், நம்ம ஸோ நம்ம எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோம்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு இந்த எலெக்ஷனை பயன்படுத்திக்கலாம், நம்ம வந்து இருபத்தாறில் அதுக்கேற்றபடி ஸ்ட்ராட்டஜி பண்ணலான்றது annamalaiயுடைய பாலிசி. வளர்ந்துருக்காங்க அப்படின்றது உண்மை, எவ்வளோ வளர்ந்துருக்காங்கன்றது எலெக்ஷனில் தான் தெரியும். ஆனால் ஆனால் அமித்ஷா என்ன சொன்னார், வேண்டாம், இந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம், நம்ம சவுத்துலேயே நம்ம வீக்காக இருக்கோம் நம்ம, அதனால் வந்து ஒரு நாலு தொகுதியாவது வின் பண்ணணும்னா அட்லீஸ்ட்டு ஆமாம் நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன மாதிரி இருந்தோமோ அந்த கூட்டணியை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அவருக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சிருச்சு
திமுகவுக்கு எதிரான ஒரு களமாடினா கண்டிப்பாக இந்த வாட்டி நமக்கு வெற்றி இருக்குது, திமுகவுக்கு ஒரு ஆன்டி இன்குபன்சி இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். Annamalai வந்து கேட்கவே இல்லை ஆக்சுவலாக வந்து. அது அவர் அமித்ஷாவுக்கு ரொம்ப வருத்தம். ஆனால் அமித்ஷா இப்போ ரெண்டு தடவை அவரோட விசிட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா, நார்த்தில் வந்து பிரச்சனை அதிகமாக போயிடுது. குஜராத்தில் வந்து படுமை கடுமையான கோஷ்டி பூசல் நடக்குது பாஜகவுக்குள்ள, கர்நாடகாவில் கடுமையான கோஷ்டி பூசல் நடக்குது பாஜகவுக்குள்ள, பீகாரில் கடுமையான கோஷ்டி பூசல், உத்தரப்பிரதேசில் கடுமையான கோஷ்டி பூசல். அவங்களுக்கு வந்து நார்த்தில் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவு சீட்டுகள் வாங்க முடியுமா? ஏன்னா இந்தியா கூட்டணி அங்கே ஒழுங்காக கட்டமைச்சிட்டாங்க. பீகாரில் உத்தரப்பிரதேசலாம் கூட்டணி அமைச்சிட்டாங்க, குஜராத்தில் கூட்டணி அமைச்சிட்டாங்க, டெல்லியில் கூட்டணி அமைச்சிட்டாங்க, மகாராஷ்டிராவில் கூட்டணி அமைச்சிட்டாங்க, சில தொகுதிகளில் பிரச்சனை இருந்தாலும் கூட்டணி அமைச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அங்கே அங்கே வந்து அமித்ஷாவுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் அந்த பார்ட்டியோட குஜராத்தில் குறிப்பாக ஆறு தொகுதிகளில் வந்து குத்துவெட்டு நடக்குது. ஆஸ்பத்திரியில் தொண்டர்கள் அட்மிட் ஆகிட்டானுங்க, அந்த அளவுக்கு மோதல்லாம் நடந்திருக்கு.
ஒரே வயலன்ஸா இருக்கு பிஜேபிக்குள்ள.
ஆமாம் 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 ஒரே வயலன்ஸ் வயலன்ஸாக இருக்குது. modi போட்டி போட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டி போட்ட பரோடா வதோதரா தொகுதியிலேயே அடிதடி மோதல் நடந்திருக்கு.
இப்ப பிஜேபிக்குள்ள கேஜிஎஃப் த்ரீ நடந்துகிட்டு இருக்கு.
ஆறு அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை குஜராத்தில் வந்து ஒரு மந்திரி, ஒரு மத்திய மந்திரி ஒலேலாவோ ஒரு பேர், அவர் என்ன சொல்லிட்டாரு, இப்போ கொஞ்ச நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டாரு, ராஜ்புத்ஸ் ராஜ்புத்ஸ் வந்து உங்க கிங், அவங்க ராஜ்புத் ராஜ்புத்ஸ் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க, ராஜ்புத் பெண்கள் வந்து பிரிட்டிஷ்காரங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆமா,
அது வந்து ராஜ்புத் மத்தியில் நெருப்பு மாதிரி பற்றிக்கிச்சு. இவன் இந்த மந்திரியை நீ தூக்கியே திருணும் தொகுதியில் அவன் போட்டியே போடக்கூடாது அப்படின்னு ராஜ்புத் சங்கங்கள்லாம் ஒன்றா இணைந்து எழுபத்தஞ்சு லட்சம் ராஜ்புத் கொடி பிடிச்சிட்டான் பாஜகவுக்கு எதிராக.
இதை வந்து பாஜக எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கவே இல்லை. இது வந்து அந்த இன்னும் அந்த மந்திரி மந்திரி மன்னிப்பு கேட்டான். மன்னிப்பெல்லாம் ஒத்துக்க முடியாது, உன்னை தூக்கணும், நீ நிற்கவே கூடாதுன்ட்டான்.
அவ்வளவுதான்.
இல்லாட்டி ராஜஸ்தானில் குஜராத்தில் இருக்கிற எழுபத்தஞ்சு லட்சம் ராஜ்புத்ஸ் உனக்கு ஓட்டே, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற எழுபத்தஞ்சு லட்சம் ராஜ்புத்ஸ் உனக்கு ஓட்டே போட மாட்டான், மத்திய பிரதேசத்தில் இருக்கிறவங்க ஓட்டு போட மாட்டான்னு சொல்லிட்டான். இப்போ அந்த தகராறு ஓடிட்டு இருக்கு, அதை ரிசால்வ் பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க பாஜக. இந்த மாதிரி குஜராத் உட்கட்சி தகராறு, அதே மாதிரி இருந்து இப்போ ஒரிசாவில் வந்து கூட்டணி செட்டில் ஆகலை, அவங்க ஓடி போயிட்டாரு பிஜு பட்நாயக், நவீன் பட்நாயக் ஓடி போயிட்டாரு. ஆந்திராவில் பிரச்சனை, மகாராஷ்டிராவில் சீட்டு பிரச்சனை ஷிண்டேக்கும் பாஜகவுக்கும். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள். கர்நாடகாவில் அடிதடி நடக்குது. எடியூரப்பா பையனை எதிர்த்து ஈஸ்வரப்பா போட்டி போட்டுருக்காரு, போட்டி போடுவேன்னு தான் சொல்கிறாரு. அங்கே மாதிரி பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதனால இந்த இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு அமித்ஷா
ஆனா இதை வச்சுக்கிட்டு இவங்க வாரிசு அரசியலை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதான் சார், பிரதமர் வந்து அதெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இல்லை, ஊழலை பற்றி பேசுறதுக்கு தகுதி இல்லை. ஊழல்வாதிகளெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு சுத்தப்படுத்தி வச்சுட்டு இவர் ஊழலை பற்றி ஏன் பேசுகிறாரு? ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இது வரையும் இருபத்தி மூணு பேர் மேலே எதிர்கட்சி தலைவர்கள் மேலே உங்ககிட்ட சேர்ந்துருக்கான் எதிர்கட்சி ஆட்கள். அதில் மூணு பேர் பேர் மேலே கேஸை மூடி வச்சுட்டா, இருபது பேர் மேலே கேஸே நடக்கலை, எல்லாரையும் வாஷிங் மிஷினில் போட்டு சுத்தப்படுத்தி வச்சிருக்க. நீ வந்து மற்றவனை பார்த்து வந்து ஊழல் ஊழல் சொல்லிட்டு இருக்க. உன்னோட ஊழல் என்னாச்சு? எலக்ட்ரல் பாண்ட் ஊழல் என்னாச்சு? ஏழரை லட்சம் கோடி ஊழல் என்னாச்சு? ரஃபேல் ஊழல் இன்னும் பிரான்ஸில் மூடாதே இருக்கான், ஓப்பனாக தான் இருக்குது ஆக்சுவலாக. இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயங்கள். ஸோ அதனால் வந்து அமித்ஷாக்கு வந்து அந்த நார்த் இந்தியா பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியானதுனால அவர் வரல, அதனால் வரல அவர் இங்கே.
டிஸ்டர்ப்ட் ஆயிட்டாரு.
இனிமேல் வருவாரான்னு தெரியாது. இப்போ ஒன்பதாம் தேதியிலிருந்து பிரதமர் வரதுனால அவர் வரப்போறா இல்லையான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி அண்ணா Annamalai க்கே வந்து அவர் வின் பண்ணுவாரா தெரியாது. அவர் கட்சி வளர்ந்துருக்குன்னு சொன்னாரே தவிர அவர் கரூரில் நிற்கிறதுக்கு விரும்பல. அவர் வந்து கோயம்புத்தூரில் நிற்கிறாரு. கோயம்புத்தூரில் ஏன்டா வந்துன்னு வானதி ஆட்கள் கேட்குறாங்க. உங்கள் ஊரு கரூர் அங்கே போய் நிற்காது, இங்கேயே வந்து ஏன் சான்ஸை கெடுக்கிறீங்கன்னு வானதிக்கு ஒரு படு கோவத்தில் இருக்காங்க. வேலுமணிக்கு வந்து இவர் வின் பண்ணிட்டா நாளைக்கு கோயம்புத்தூர் பாலிடிக்ஸில் அவர் வச்சது தான் சட்டமாக இருக்கும், ஏடிஎம்கே சைட் லைன் ஆகிடுன்னு பயப்படுறாரு. எப்படியாவது அவனை தோக்கடிச்சானுன்னு இந்த கூட்டு நடக்குது. வானதி ப்ளஸ் வேலுமணி கூட்டு, அந்த கூட்டு வந்து ஒர்க் பண்ணுது. எப்படி இவரை தோக்கடிக்கிறது Annamalai யை அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் dmk க்கு இயல்பாகவே dmk க்கு வந்து அட்வான்டேஜ் என்ன தெரியுமா சார்? அவங்களுக்கு அவங்க கூட்டணி நல்ல கூட்டணி, அவங்கக்கிட்ட பிரச்சாரகர்கள் நல்ல பிரச்சாரகர்கள்லாம் இருக்காங்க. அவங்க திட்டங்கள் விமனை மையப்படுத்தி நிறையா திட்டங்கள் கொண்டு வந்துட்டாங்க. அதான் அவங்களுக்கு எதிரான ஓட்டுகள் மூணாக பிரியுது. அவங்களுக்கு எதிரான ஓட்டுகள் மூணாக பிரியுது.
அவர்களோட தேர்தல் அறிக்கை எப்படி பாக்குறீங்க?
அவங்க தேர்தல் அறிக்கை நல்லா இருக்குது, அதில் ஒன்றும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதுவும் நல்ல தே தேர்தல் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது congress தேர்தல் அறிக்கை ப்ளஸ் திமுக தேர்தல் அறிக்கை ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு இன்ஹரண்ட்டாக ஒரு அட்வான்டேஜ் இருக்குது அதுக்கு ஆக்சுவலாக. அதனால தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பது தொகுதிகளில் பெரும்பாலான தொகுதிகளில் திமுக ஏன் வின் பண்ணுன்னா இந்த அட்வான்டேஜ்னால தான் வின் பண்ணணும். அவங்களுக்கு எதிரான ஓட்டுகள் பிரியறது, அவங்க கூட்டணி பலமாக இருக்குது, அவங்க அதிகாரத்தில் இருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து நல்ல பல விமன் வெல்ஃபேர் திட்டங்கள்லாம் கொண்டாந்துட்டாங்க. இதனால் அட்வான்டேஜில் இருக்காங்க. அதனால் வந்து இவங்க பாஜகவோட முக்கியஸ்தர்கள் நான் சொல்கிற மாதிரி எட்டு ஒம்பது பேர் போட்டி போடுற தொகுதிகளில் யார் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடையாது. பொன் ராதாகிருஷ்ணன் உள்பட யாருமே வின் பண்ண மாட்டாங்க. எல்லாம் தமிழிசை உள்பட எல்லாம் தோற்றுருவாங்கன்றது என்னுடைய கருத்து. களம் அப்படி தான் இருக்குது இன்றைக்கி ஆக்சுவலாக.
ஓகே, இப்போ கருணாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, Annamalai வந்து ரவுடிகளை சேர்க்கறதுக்காகவே ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு, எல்லா டாப் டென் ரவுடிஸும் பாஜகவில் தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எல்லாரும் வைக்கிற குற்றச்சாட்டு அதான். யார் யார் மேலெல்லாம் கேஸ் இருக்கோ தவிர்க்க முடியலையோ அவங்க வந்து புகலிடமாக போகிறது வந்து அரசியல் கட்சிகள் தான். அந்த அரசியல் கட்சிகளில் இப்போ லீடிங்கில் இருக்கிறது பாஜக தான். அது Annamalai வந்து அந்த வேலையை தெளிவாக, Annamalai க்கு முன்னாடி இந்த முருகனும் இந்த வேலையை பார்த்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க எல்லா ரவுடியும் ஏன் சேர்க்குறாங்கன்னா அது rss உடைய ஸ்ட்ராட்டஜி. அது நாளைக்கு ஏதாவது ஒரு மதக்கலவரம் வரும்போது அந்த ரவுடியை பயன்படுத்துவாங்க.
ம்
ஒரு மதக்கலவரம் நடத்த நடத்தினாங்கன்னா அந்த ரவுடிகளை பயன்படுத்தி அந்த ரவுடித்தனம் பண்ணுறதுக்கு அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால தான் ரவுடிகளை முதல்ல சேர்க்குறாங்க கூட்டத்தில். எல்லா நாட்டுலலாம் கூட அப்படி தான் ரவுடிகள் நிறைய பேர் அதில் மெம்பராக இருப்பாங்க. உள்ள வீடு பூந்து அடிக்கிறது, வீட்டை எரிக்கிறது, இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் அந்த ரவுடிகளை யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்
சார், நாற்பத்தஞ்சு கேஸு செம்மர கடத்தல் கேஸு ஒரு வெங்கடேசன் ஒருத்தர் பேரில் பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் ஒரு பேரில் இருக்குது சார். அவர் எனக்கு பாதுகாப்பு கொடுன்னு ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு. உன் மேலே நாற்பத்தஞ்சு கேஸ் இருக்குது, உனக்கு எதுக்குடா பாதுகாப்புன்னு கேட்குறான் ஹைகோர்ட்டில்.
ம்
ஸோ அந்த மாதிரி அவ்வளோ கேஸ் வச்சுருக்கேன். இங்கே தருமபுர ஆதீனத்தை மிரட்டி இருபது கோடி கேட்டானே யார் அவன்?
ம்
அவன் அதுக்கு முன்னாடி பாமகவில் இருந்தான், ரெண்டு கொலை வழக்கு அவன் பேரில் இருக்குன்றாங்க. அவன் பாஜகவில் வந்து சேர்ந்து சுத்தம் ஆகிட்டான் அவன். இப்போ அவன் வந்து தருமபுர ஆதீனத்திலே ஆதீனத்தை மிரட்டி இருபது கோடி கேட்டிருக்கான் சார் அவன். இது மட்டும் இல்லை சார், இப்போ அந்த போதை மருந்து ஜாபர் சாதிக்கு விஷயம் வந்தது இல்லை, அந்த விஷயம் வரும்போது அமைச்சர் ரகுபதி ஒரு விஷயம் சொன்னார்.
ம்
பதினாறு பாஜக நிர்வாகிகள் போதை மருந்து கடத்தல் கேஸில் கைதாகி கைதாயிருக்காங்க. கேஸ் அவங்க மேலே இருக்குது தமிழ்நாட்டில்.
ஆனா ஜாஃபர் சாதிக் கேஸ் வந்து திமுகவுக்கு ஒரு தலைவலியா இருக்குன்னு சொல்றாங்கல்ல. இப்போ அடுத்தடுத்து ஏன்னா இப்போ அவங்க ரெய்டு விட்டுக்கிட்டே இருக்காங்க.
அது இதுவரையும் இதுவரையும் தலை இதுவரையும் தலைவலியாக மாறல, இனிமேல் இருக்கும்
பல விஷயங்கள் இல்லாத விஷயங்களை இருந்ததா காட்டுறாங்க, இல்லாத விஷயத்தையும் நடந்ததா காட்டுறாங்க. பாஜக வந்து தன்னோட ஏஜென்சியை வந்து கம்ப்ளீட்டா அவங்களோட அவங்க வீட்டுல இருந்து அனுப்புற மாதிரி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.
சார். அது வந்து ஜாபர் சாதிக்கு வந்து போதை மருந்து கடத்தல் டெல்லியில் ரெண்டு வருஷம் பண்ணியிருந்தாருன்னா அது டெல்லி போலீஸ் என்ன பண்ணியிருந்தாங்க? சும்மா விட்டுருந்தாங்களா? ஏன் பார்த்தானுங்க? நம்ம பாயிண்ட் என்னென்னா, அவன் எவன் போதை மருந்து உற்பத்தி பண்ணுறானோ, கடத்துறானோ, ஏற்றுமதி பண்ணுறானோ அவனெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுங்க, அதில் எந்த விதமான தப்பு கிடையாது.
கடுமையான தண்டனை கொடுக்கப்படணும்.
ஆனால் குஜராத்தில் வந்து முந்த்ரா ஹார்பர்லையும் க முந்த்ரா ஹார்பர் உள்ள நுழையிற ஹிராயினை வந்து கோடிக்கணக்கான மதிப்புள்ள ஹிராயினெல்லாம் உள்ளே வருது. அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? யாரை கைது பண்ணீங்க? எத்தனை பேர் என்கொயர் பண்ணீங்க? குஜராத் தான் இந்தியாவோட போதை மருந்துக்கான நுழைவாயில் சார். அது வழியாக தான் சார் எல்லாம் வருது. இவன் இவன் வந்து இங்கேருந்து ஏற்று இங்கே இந்தியாவுக்காக அவன் பண்ணல. ஜாபர் சாதிக்கு இங்கே ஏதோ கெமிக்கல் பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணான். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி அது ஒரு போதை மருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணான். நான் சொன்னேன், நீ வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறியோ உள்நாட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறியோ, எவன் போதை மருந்து பண்ணுறானோ அவனை பிடிச்சி உள்ளே போடான். ஆனால் பாஜகவுக்கு இது சொல்கிற தகுதி இருக்கா? தமிழ்நாட்டிலே பதினாறு பேர் போதை மருந்து கடத்தல மாட்டிட்டு இருக்கான்னு பட்டியல் அன்னைக்கு ரகுபதி வெளியிட்டார். நீங்கள் அதில் எத்தனை பேரை வந்து கட்சி விட்டு நீக்கியிருக்கீங்க நீங்கள்? அதனால் பாஜகவுக்கு வந்து இந்த ரவுடித்தனத்தை பற்றி பேசுறதுக்கு அருகதை கிடையாது, ஊழலை பற்றி பேசுறதுக்கு அருகதை கிடையாது, வாசனையும் அன்புமணியும் பின்னால் வச்சுன்னு வாரிசு அரசியல் எடியூரப்பா வச்சுன்னு வாரிசு அரசியலை பேசுறதுக்கான அருகதை கொஞ்சமும் கிடையாது பிரதமருக்கு. இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. ஆனால் எல்லாமே இருக்கிற மாதிரி தகுதியாக உத்தம புத்திரர்கள் மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ இன்னொரு விஷயம், எடப்பாடி அவர்கள் வந்து பிரச்சாரத்தில் வந்து எங்களுடைய திட்டங்களை தான் stalin அவர்கள் காப்பி அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் திட்டத்தை நாங்கள் சொன்னோம், ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஏமாத்திட்டீங்கன்னு சொல்றாரு. உடனே அதுக்கு வந்து முதல்வர் stalin உம் வந்து அதுக்கு பதிலடி கொடுத்துருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு, எடப்பாடி அவர்கள் வந்து பாஜகவோட ஒரு மறைமுக கூட்டணி வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு பேச்சு நிலவுது இல்லை?
சார், எடப்பாடியோட திட்டத்தை காப்பி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே சார். காலை பிரேக்ஃபாஸ்ட் எடப்பாடி திட்டமா? அவர் எப்போ சொன்னார் அதை பற்றி? உரிமை தொகை எப்போ சொன்னார்? புதுமை பெண்ணை எப்போ சொன்னார்?
சொன்னதே கிடையாது.
இலவச பஸ் பயணம் அவர் எப்போ சார் சொன்னார்? அவர் எதுவுமே சொல்லவே இல்லையே சார். திறன் மேம்பாடு பற்றி எப்போ சொன்னார்? நான் முதல்வன் பற்றி எப்போ சொன்னார்? மக்களை தேடி மருத்துவத்தை எப்போ சொன்னார்? இல்லந்தோறும் கல்வியை பற்றி எப்போ சொன்னார்? நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு பற்றி எப்போ சொன்னார்? இப்படியே நான் அடிக்கிட்டே போகிறேன் வரிசையா. எப்போ சொன்னார் அவர் சொல்ல சொல்லுங்கள். சும்மா ஏதாவது ஒன்று பேசிட்டு அவர் தாலிக்கு தங்கம்ன்ற ஒரு திட்டத்தை மூணு வருஷமாக செயல்படுத்தாதே வச்சிருந்தார் சார். மூணு வருஷமாக தாலிக்கு தங்கமே கொடுக்காத வச்சிருந்தாரு. முதியோர் பென்ஷன் ரெண்டு வருஷமாக கொடுக்காத வச்சிருந்தார் சார். அதனால் சும்மா எடப்பாடிக்கு பேசுறதுக்கு தகுதி கிடையாது.
அதை விட அரசு ஊழியர்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு அவங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் பல விஷயங்கள் வரலன்றது பல பேர் புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
அது வந்து அவங்க ஆட்சியிலே எடப்பாடி ஆட்சியில் தான் அது ஆரம்பிச்சது. ஆக்சுவலாக டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸுக்கு கொடுக்கவே இல்லை.
ஆமா, ம்
அது இன்னும் தொடருது. இந்த நிதி நிலைமை தமிழ்நாட்டோட நிதி நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு
இந்த அரசு ஊழியர்களுக்கு இருக்கிற பெனிஃபிட்ஸ்ல வர வேண்டிய பணங்கள் எதுவுமே வந்து எல்லாமே வந்து அந்த டைம்ல இருந்து நிலுவையில தான் இருக்கு.
இருக்கு சார், ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க சார். பட் என்னோட பாயிண்ட் என்னன்னா, திமுகவும் சில வாக்குறுதிகள் நிறைவேற்றலை. இப்போ கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் சொன்னாங்க, கொண்டு வரல.
அது கொண்டு வர்றது சாத்தியம் இல்லைல்ல.
மாதந்தோறும் அது நீங்கள் சொல்கிறீங்க சார், பட் ஏன் உறுதிமொழி கொடுத்தீங்க? மாதந்தோறும் மின் கட்டணம்னு சொன்னீங்க, அதுவும் கொண்டாடல நீங்கள் இது வரையும். கல்வி கடன் ரத்துன்னு நீங்கள் சொன்னீங்க, இப்போ மறுபடியும் congress தேர்தல் வாக்குறுதியில் அது வந்திருக்கு, நீங்கள் அது பண்ணலை. ஸோ சில பண்ணாத விஷயங்களும் இருக்கு இல்லையா?
ம்
அதனால் வந்து கேஸ் மானியம் நூறுரூவா ரத்துன்னு சொன்னீங்க, நீங்கள் பண்ணீங்களா திமுக? இது வரையும் பண்ணவே இல்லையே. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து திமுகவும் சில வாக்குறுதிகள் நிறைவேற்றலை, ஆனால் சொல்லாத பல விஷயங்களை நிறைவேற்றியிருக்காங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட்லாம் அவங்க ஸ்கீம்லேயே கிடையாது. ஸோ அவங்க நிறைவேற்றியிருக்காங்க நிறைவேற்றியிருக்காங்க.
அது உண்மையிலே நல்ல விஷயம். அது
அது அது இன்னைக்கு பெரிய ஹிட்டு சார். அது ஆக்சுவலாக பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு, துவக்கப்பள்ளி குழந்தைகளுக்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் போடுறீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை சார். பதினெட்டு லட்சம் குடும்பத்துக்கு போடுறீங்க. பதினெட்டு லட்சம் குடும்பம்னா நீங்கள் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் மூணு பேர் வாக்காளர் இருந்தாங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் மக்களை நீங்கள் கவர் பண்ணுறீங்க. அதனால
மகளிர் கொடுக்குற ஆயிரம் ரூபாயும் சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. வீட்டுல சும்மா இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆயிரம் வந்து அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால மதிச்சு சோறு போடுவாங்கல்ல வயசானவங்களுக்கு.
அதான் சொல்கிறேன் சார், அதெல்லாம் வந்து அட்வான்டேஜ். கிடைக்காதவங்க வருத்தப்படுறாங்கன்றது வேற விஷயம், கிடைக்கிறவங்க வந்து பாராட்டுவான்ல. ஸோ அதனால் வந்து இவங்க திட்டத்தை காப்பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது வந்து எடப்பாடியும் மோ modi யும் வந்து ஒரு கள்ள உறவுல இருக்காங்கன்னு stalin தொடர்ந்து குற்றம் சாட்டுறாரு. என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் டைரக்டாக அட்டாக் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. நான் கேட்டால் வந்து மத்திய அரசோட பாலிசியெல்லாம் எதிர்ப்பேன், தமிழ்நாட்டுக்கு விரோதமாக தான் எதிர்ப்பேன்றாரு.
ம்
இதுவரையும் எட்டு மாவட்டங்களில் புயல் வெள்ளம் பாதிச்சுது, ஒரு பைசா கொடுக்கல. ஆனால் வாழப்பாடி எடப்பாடி இதை பற்றி கேட்க மாட்டேன், வாயை திறக்கவே இல்லை, கேட்கவே.
வாயை திறக்கவே இல்லை, ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல.
அப்புறம் வந்து பிரதமர் என்ன சொல்கிறாரு, ஜெயலலிதாவின் கனவை சிதைக்கும் பாவத்தை செய்கிறார்கள் யார்? ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டார். யார்? எடப்பாடி தான் செய்கிறாரு. அதுக்கு எடப்பாடி பதிலே இல்லை, இதுவரையும் பதில் கிடையாது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பிஞ்ச சிறப்புன்னு சொல்றாரு annamalai. அதை வைத்து இதுவரையும் அண்ணா பேரில் கட்சி வச்சிருக்காரு எடப்பாடி, வாய மூடின்னு இருக்காரு, ஒன்றுமே பண்ணல, பேசாமல் இருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து இதனாலாம் பார்க்கும்போது அப்புறம் வந்து எல்லா தொகுதியிலையும் வந்து அறிமுகம் இல்லாத கேண்டிடேட்டை போட்டு வச்சிருக்காரு. துட்டு இருக்கிறவன் ஆனால் அறிமுகம் இல்லாதவன். என்ன என்ன காரணத்தால் போட்டிருக்கீங்க? டம்மி கேண்டிடேட் மாதிரி ஏன் போட்டிருக்கீங்க எல்லா எல்லா தொகுதியிலையும்? என்ன காரணம் அதுக்கு? ரெட்டையில் இருந்தால் மட்டும் அவன் வின் பண்ணுவானா? அறிமுகமான கேண்டிடேட்டை போட்டால் வின் பண்ணுவான். இப்போ எதுக்கு நம்ம அந்த பத்து தொகுதியை பற்றி பேசுகிறோம் சார்? எல்லாம் அறிமுகமானவங்க இருக்காங்க, அதனால் முக்கியமான தொகுதின்னு அது பேர் பெறுது. நீங்கள் அதே மாதிரி ஏடிஎம்கேல அறிமுகமான ஒரு அன்வர் பாஷா நம்ம அன்வர் ராஜாவை போட்டிருந்தீங்கன்னா அந்த தொகுதி பற்றி பேசணும் நம்ம. அந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் ஏடிஎம்கேல வேலுமணி எம்எல்ஏவாக இருந்தால் கூட கோயம்புத்தூரில் போட்டி போட வேண்டியதானே அவரை. ஏன் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவாக இருக்கார் பாஜக, அவர் போட்டி போடுறாரு இல்லையா? வேலுமணியை போட்டி போட வைங்களேன் கோயம்புத்தூரில், அப்போ பேசப்படும் தொகுதி ஆகும்னது. முக்கியமான ஆளுங்களை நிறுத்தி வைக்கலாம்ல. அப்போ பாஜகவுக்கு எதிராக நீங்கள் இல்லை திமுகவுக்கு எதிராக கூட ஒரு டம்மியான ஆட்களை ஏன் போட்டீங்க நீங்கள்? அப்போ போட்டியை வந்து அதிமுக சரியான ஒரு பிரச்சாரம் இல்லாத இந்த மாதிரி பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கேண்டிடேட் நீங்கள் போட்டிங்கன்னா எப்படி அது எடுபடும் கேண்டிடேட் ஆக்சுவலாக? ஸோ அதனால் இவங்க வந்து பல்வேறு விஷயங்களை பார்க்கும்போது இவங்க வந்து பாஜக எதிராக ஒரு களமாடாத போது பாஜகவும் அதிமுக பற்றி ஒன்றும் பேச மாட்டேன்றான்.
ம்
அதாவது இந்த பேனலில் டிவி பேனலில் டிஸ்கஷன்ஸ் வரும்போது பாஜகவோட ஆட்கள் வந்து அதிமுக பேரையே உச்சரிக்கிறதுக்கு யோசிக்கிறானுங்க சார்.
ம்
அதான் நிலைமை இன்னைக்கு. அப்போ ஏன் என்ன பயம், ஏன் ரெண்டு பேருக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? ஏன்னா இன்னொரு விஷயம், மற்ற மாநிலங்கள்லாம் வந்து பாஜகவுக்கு துரோகம் பண்ணிட்டு போன எதிர்கட்சியாக இருக்கட்டும், இல்லை பாஜகவுக்கு எதிராக இருக்கிற எதிர்கட்சியாகட்டும், அவங்களெல்லாம் பாஜக வந்து இடி, சிபிஐ ஏதோ ஒன்று போட்டு லாக் பண்ணுறீங்கல்ல.
ஒரு கேஸை போட்டு ஏதாவது லாக் பண்ணிடுறது, ஆனா ஒன்றும் பண்ணலைங்க.
ஆனால் நீங்கள் எடப்பாடியை பொறுத்த மட்டும் ஒன்றுமே பண்ணாது இருக்கீங்களே, என்ன விஷயம்? இவனுக்கு வந்து இவனை கம்ஃபர்டபுளாக வச்சிருக்கீங்களே, என்ன விஷயம், என்ன காரணம்? உங்களுடைய வழக்கத்துக்கு மாறான ஒரு விஷயமா இருக்குது ஆக்சுவலாக. நீங்கள் மற்ற பகுதிகளில் கடைபிடி கடைபிடிக்கிற விஷயத்துக்கும் இங்கே கடைபிடிக்கிற கடைபிடிக்கிற விஷயத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ எடப்பாடி உங்களுக்கு உண்மையிலேயே எதிரியா இல்லையா? உங்களோட இன்னும் தோஸ்தாக தான் இருக்காரா? உறவுல தான் இருக்காரா? ஏன் அவரை வந்து லூஸாக விட்டு வச்சிருக்கீங்க? அவருக்கு ஏன் சாஃப்டாக டீல் பண்ணுறீங்க? என்ன காரணம் அதுக்கு? அதனால் அவங்களுக்குள்ள ஒரு கள்ள உறவு இருக்குன்னு stalin சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது.
ஓகே, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீமானோட பங்களிப்பு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
சீமானோட பங்களிப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் சார். அவர் வந்து ஆறு ஆறரை பர்சன்ட் இருக்கார் ஓட்டு, நிச்சயமாக பன்னெண்டு பர்சன்ட்.
அவர் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு வருது. அவர் வந்து அதிமுக பத்தி பேசுறது இல்ல, அதற்கு வந்து அவங்க சைட்ல இருந்து சொல்றது வந்து பெரிய எதிரி, உன்னோட ஊழல் பண்ணவங்க திமுக மட்டும்தான். இப்ப இவங்க அதிமுக வந்து கிளீன் சீட்டா இருக்கிற மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு தனிப்பட்ட அஜெண்டா ஸ்டாண்ட் வச்சுட்டு பிரச்சாரம் பண்றாங்கல்ல.
இல்லை இல்லை அதாவது இப்போது திமுக எடுத்துட்டா அவங்க வந்து பாஜகவை பெரும்பகுதி எதிர்க்கிறாங்க, கொஞ்சம் அதிமுக பற்றி பேசுகிறாங்க. பாஜக எடுத்துட்டா பெரும்பகுதி அதிமுக பற்றி பேசுகிறாங்க, கொஞ்சம் பகுதி காங்கிரஸை பற்றி பேசுகிறாங்க. அதிமுக எடுத்துட்டா பெரும்பகுதி திமுக பற்றி பேசுகிறாங்க, கொஞ்சம் பாஜக பற்றி பேசுகிறாங்க. seeman எடுத்துட்டா பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட வந்து பாஜகவை பற்றியும் பேசுகிறார், திமுகவை பற்றியும் பேசுகிறார். ரெண்டு பேரும் மாநில அரசு மத்திய அரசு. கொஞ்சம் ஏடிஎம்கே பற்றி கொஞ்சம் பேசுகிறார். அதாவது தினகரன் தொகுதிக்கெல்லாம் போகும்போது அவங்களெல்லாம் பற்றி பேசும்போது ஏடிஎம்கே பற்றி கொஞ்சம் பேசுகிறார். சீமானுடைய பாணி வந்து பெட்டர். அவர் வந்து இந்த வாட்டி வந்து ஏழு பர்சன்ட்லேருந்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, அவர் சின்னத்தெல்லாம் மாற்றி அவரை வந்து டேமேஜ் பண்ண பார்த்தாங்க, அதெல்லாம் எடுபடாது. அந்த மைக் சின்னத்திலே அவர் அதிகமான ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவர் வர கண்டிப்பாக சீமானுக்கு சீமானுக்கு கண்டிப்பாக உயரும், சந்தேகமே வேண்டாம், உயரும்.
ஆனா இந்த வாட்டி பர்சன்டேஜ் உயரும் இல்ல seeman அவர்களுக்கு கண்டிப்பா. அது பல பேருக்கு வந்து இழப்பா இருக்கும்ல, ஓட்டு வந்து நிறைய எடுத்துருவாரு, குறைஞ்சது ஒரு பத்து இருபதாயிரம் எவ்வளவு ஓட்டு வந்துடும், குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்துடும் அவருக்கு.
ஆமாம் சார், ஏடிஎம்கே சில இடங்களில் வந்து அதிமுக அல்லது பாஜக பல தொகுதிகளில் தோக்கிறதுக்கு ஒரு காரணம் காரணமாக காரணமாக இருப்பார் காரணமாக இருப்பார்.
தோல்விக்கு இவர் காரணமா இருப்பாரு. ஆ ஆ
அந்த அளவுக்கு அந்த வாக்கு வித்தியாசத்தை பார்க்கும்போது seeman எடுத்த ஓட்டுகள் அதிகமாக இருக்கும்.
ம் ஸோ அவரோட கட்சி வளருது இந்த எலெக்ஷன்ல.
அது மாதிரி நிலைமை வரும். அவருடைய கட்சி கண்டிப்பாக வளருது சார், எந்த விதமான சந்தேகம் வேணா seeman கட்சி வளருது, கண்டிப்பாக வளருது.
ஓகே, இந்தியா கூட்டணி சார்.
இந்தியா கூட்டணி கண்டிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் குறைந்தபட்சம் முப்பத்தாறு முப்பத்தேழு சீட் வாங்கிடுவாங்க, அது சந்தேகமே வேண்டாம். ஒரு தருமபுரி அந்த ஒன்று ரெண்டு தொகுதிகள், தருமபுரி அண்ட் தேனி கொஞ்சம் டவுட்டாக இருக்கே தவிர மற்றபடி எல்லா தொகுதியும் அவங்க வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா கூட்டணி ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து நார்த்தில் வந்து பாஜகவுக்கு ஒரு இறங்குமுகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு முந்நூற்றி மூணு சீட் இப்போ பாஜகவில் இருக்காங்க. ஒரு நூற்றி இருபது சீட் அவங்க குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. நூற்றி இருபது சீட் குறைஞ்சுதான் அவங்க வந்து இரநூறு நூற்றம்பது கிட்டத்தட்ட வந்துருவாங்க. சவுத்தில் அவங்களுக்கு வந்து நூற்றி முப்பது சீட்டில் போன வாட்டி மாதிரி முப்பதெல்லாம் கிடைக்கிறது கிடைக்காது, பதினஞ்சு கூட கிடைக்காதுன்றாங்க. சவுத்துலேயும் அவங்களுக்கு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பாஜக வந்து மெஜாரிட்டிக்கே திண்டாடுவாங்க அப்படின்றதான் லேட்டஸ்ட் செய்தி. ஆனால் பாஜக கேட்டால் சொல்கிறாங்க நான் நானூறுக்கு மேலே வாங்கிடுவோம் அப்படின்றாங்க. பட் அங்கேருந்து வர செய்திகள், இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்த பிறகு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. கெஜ்ரிவால் கைதுக்கு அப்புறம் பாஜகவுக்கு ரொம்ப கெட்ட பேர் வந்திருக்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்திருக்கு.
இப்போ இந்தியா கூட்டணியிலேருந்து ரெண்டு சிஎம் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
அதான் அந்த கெட்ட பேர் வந்திருக்கு. இந்த ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ண பிறகும் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ண பிறகும் கெட்ட பேர் வந்திருக்கு.
அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா.
எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரல் பாண்ட் வந்த பிறகு அதில் இந்த பாஜக பண்ண ஊழல்னால கெட்ட பேர் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் பாஜகவில் இன்ஃபைட்டிங் காரணமாக பல தொகுதிகள் அவங்க தோப்பாங்க.
ஆனா இது நார்த் சைட்ல இம்பாக்ட் இருக்கா? பா பாஜக வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு, பாஜக தான் எங்களுக்கு எல்லாமே, பாஜக தான் இந்துக்களின் வந்து காப்பாற்றக்கூடியவர்கள் அப்படின்ற ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்களே. தமிழ்நாடை விட்டுருங்க, சவுத்தை விட்டுருங்க, பட் இந்தியா ஃபுல்லா அந்த பிம்பம் எப்படி இருக்கு? இப்போ அது கட்டமைக்கப்பட்டது அப்படியே இருக்கா இல்ல சதிஞ்சிருக்கா?
அந்த பிம்பம் அது அதெல்லாம் சவுத்தில் எடுபடாது சார். நார்த்தில் வேணால் எடு நார்த்லேயே ரா நார்த்லேயே ராமர் விஷயம் எடுபடல சார்.
சவுத்துல இல்ல, நார்த்ல தான் சொல்றேன் நான். நார்த்ல எப்படி இருக்கு? ம்
அது எடுபடாதனால தான் இப்போ அவங்க திணறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அதனால தான் எதிர்கட்சி ஆட்கள்லாம் பிடிச்சி உள்ளே போடுறாங்க, அவங்கள முடக்க பார்க்குறாங்க. ஸோ நார்த்லேயும் வந்து ராமர் விஷயம்லாம் எடுபடலை. இப்போ அயோத்தி பற்றி யாராவது பேசுகிறாங்களா? யாரும் பேசுறதில்ல. நார்த்லேயும் பேசுறதில்ல. அது வந்து இன்னொரு புண்ணிய ஸ்தலம், அவ்வளோதான். அதுக்கு போகிறவங்க போகிறாங்க, வராங்க வராங்க.
அதுக்கு ஓட்டு வங்கி வரும்னு எதிர்பார்த்தது பெருசா இல்ல.
அதுக்கு ஓட்டு வங்கி கிடையாது. அதுக்கு ஓட்டு வங்கி கிடையாது. என்ன இந்த இந்தியா கூட்டணி சார்பாக வந்து கொடுத்துருக்கிற இந்த உறுதிமொழிகள் இருக்குல்ல, இது இன்னும் மக்களை வந்து மேலும் வந்து இந்தியா கூட்டணி சார்பாக ஓட்டு போட வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இதில் இருக்குது. இந்த தேர்தல் வாக்குறுதிகள் இருக்குது. பாஜகவோட எலக்ட்ரல் பாண்டு ஊழல் மக்கள் ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக வந்து கெஜ்ரிவாலையும் ஹேமந்த் சோரனையும் உள்ளே போட்டது அவங்களுக்கு அனுதாபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா கூட்டணி தன்னை கட்டமைத்து கொண்டு இருக்கிறது வந்து நிச்சயமாக மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையை பெற அளவுக்கு இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் இன்னும் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட தேர்தல் நெருக்கத்தில் இன்னும் வட இந்தியாவில் தேர்தல் வந்து இன்னும் மே நைன்டீன்த்துக்கு அப்புறம் அவங்க நிறைய தொகுதிகள் நார்த் இந்தியாவில் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அதிலலாம் பிரச்சாரம் போகும்போது இன்னும் பாஜகவுக்கு எதிரான ஒரு பலமான பிரச்சாரம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்தியா கூட்டணி இந்த வாட்டி ஒரு டஃப்பான இதுதான் கொடுக்கும். ஆனால் எல்லா மீடியாக்களும் சர்வேல வந்து பிஜேபிக்கு தான் அதிகமான இடங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து கிரவுண்ட் லெவல் சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருக்குன்னு நம்ம டெல்லி நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க. யூபிலேயே வந்து பாஜக நாற்பதுக்கு மேலே இடத்த வாங்காதுன்னு என்னோட ஃப்ரெண்டு டெல்லியில் சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர் சொல்கிறாரு. நாற்பது இடம் வாங்க சார், அதுக்கு மேலே வாங்காது அப்படின்றாரு. ஸோ இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது கண்டிப்பாக இந்தியா கூட்டணி இந்த வாட்டி ஒரு டஃப்பான ஃபைட் கொடுக்கும் என்பது தான். குறைஞ்சபட்சம் ஒரு நானூறு தொகுதிகளில் வந்து நேரடியான ஒரு போட்டி இந்தியா கூட்டணிக்கும் பாஜகவுக்கும் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து அட்வான்டேஜ் இந்தியா கூட்டணிக்கு இருக்குது. பட் எவ்வளோ தூரம் அந்த இந்தியா கூட்டணி அதை வந்து மக்கள்கிட்ட இந்த உறுதிமொழிகளையோ இந்த அரசாங்கம் செய்கிற விஷயங்களையோ மக்கள்கிட்ட எவ்வளோ தூரம் கொண்டு போகிறாங்கன்றோ ஒன்றுபட்டு கொண்டு போகிறாங்களோ அதுக்கேற்றபடி தான் அந்த ரிசல்ட் அமையும் என்பது என் கருத்து.
உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை உங்கள் நேரத்தை ப்ளூ பிக்ஸ்க்காக ஒதுக்கி பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.